Kanchipuram மாநகராட்சி மேயர் மீது நாளை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட உள்ள நிலையில் அதிருப்தி திமுக கவுன்சிலர்கள் ஊட்டிக்கு இன்ப சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட்டனர். காஞ்சிபுரம் மாநகராட்சியில் திமுக, அதிமுக, பாமக, congress உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த 51 மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயராக திமுகவைச் சேர்ந்த மகாலட்சுமி செயல்பட்டு வருகிறார். மேயர் மகாலட்சுமியின் செயல்பாடுகளால் எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் மட்டுமின்றி ஆளும் கட்சி கவுன்சிலர்களும் அதிருப்தியடைந்தனர். கவுன்சிலர்களுக்கும் மேயருக்கும் இடையே மோதல் போக்கு நீடித்து வருவதால் காஞ்சிபுரம் மாநகராட்சியில் கடந்த 6 மாதங்களாக மாமன்ற கூட்டம் நடத்தப்படாமல் உள்ளது. இதனைத் தொடர்ந்து திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் 33 பேர் மேயர் மகாலட்சுமி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர வலியுறுத்தி காஞ்சிபுரம் மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளித்திருந்தனர். திமுக மேயர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்காக காஞ்சிபுரம் மாநகராட்சி அலுவலகத்தில் நாளை மாமன்ற கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மேயர் மீது அதிருப்தியில் உள்ள 22 திமுக கவுன்சிலர்கள் தனி சுற்றுலா பேருந்து மூலம் குடும்பத்துடன் ஊட்டிக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். நம்பிக்கை வாக்கெடுப்பில் அணி மாறாமல் இருக்க கடந்த காலங்களில் எம்பி எம்எல்ஏக்கள் தனியார் விடுதி அல்லது சுற்றுலாவிற்கு அழைத்து செல்லப்படும் சம்பவங்கள் அரங்கேறிய நிலையில் தற்பொழுது கவுன்சிலர்களுக்கும் அதே நடைமுறை பின்பற்றப்படுவது பேசுபொருளாகியுள்ளது.